ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், MANDAPAM MEENAVAN. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட்டாக ஒரு ஈல் ஃபிஷ் வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் வந்து நிறைய பேர் வந்து கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, அந்த ஈல் ஃபிஷ் வந்து உயிரோடு இல்லை, செத்துருச்சு, நீங்கள் வந்து செத்த ஈல் ஃபிஷ்ஷை வந்து கையில் வச்சு பிடிச்சிருக்கீங்க, அது உயிரோடு இருந்தால் அதை நீங்கள் கையில் தொடக்கூட முடியாது அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்காக நான் இப்போ எவ்வளோ ஈல் ஃபிஷ் இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே ஒரே வலையில் வந்தது. இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது கூட உயிரோடு தான் இருக்குது. அது பார்த்தா தெரியும் உங்களுக்கு. வாயில் அப்படியே மீனை கடிச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள், கீழே கூட விடாமல். இதே மாதிரி தான் மனுஷனோட கையையும் காலையும் இந்த ஈல் ஃபிஷ் கடிக்கும். இப்போ நான் அந்த ஈல் ஃபிஷ்ஷை வந்து கீழே போடுவேன், அது வந்து எப்படி துடிக்குதுன்னு மட்டும் பாருங்கள். பாருங்கள், பார்க்குறதுக்கு ஆனால் செத்த மாதிரி தான் இருக்கும் கையில் வச்சுருக்கும் போது. ஏன்னா எந்த ஒரு அசைவுமே இல்லாமல் இருக்கும். ஏன்னா இப்போ கீழே போடுறேன், எப்படி துடிக்குதுன்னு மட்டும் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி துடிக்குதுன்னு பாருங்கள். எவ்வளோ ஈல் ஃபிஷ் இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே உயிரோட தான் இருக்குது. அதில் பெரிய ஈல் ஃபிஷ்ஷை தான் நம்ம வந்து கையில் பிடிச்சி வச்சுருந்தோம். இந்த ஈல் ஃபிஷ் எல்லாத்தையும் நம்ம எங்கே பிடிச்சோம்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நானூறு அடி ஆழத்தில் வந்து நம்ம இந்த ஈல் ஃபிஷ் எல்லாத்துலையும் பிடிச்சிருக்கோம் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.